சப்பப்பப்பப்பா, இவன் பூச்சாண்டி காட்டிக்கிட்டு இருக்கேன், அதெல்லாம் நம்பிக்கிட்டு இருக்குது இந்த கூட்டம். போடா அவனே இவனேன்னு வெளியில் விரட்டி துரத்தி நாலு சப்பு சப்புன்னு இழுத்து அரைஞ்சாங்கிடு அடிச்சு நொறுக்கி அவனை அனுப்புறதை விட்டுட்டு நடு வீட்டுக்குள்ளே உட்கார வச்சு அவர் சொல்கிறாராம், அவர் பயமுறுத்துறாராம். இந்த கூட்டம்லாம் பயந்துட்டு கிடக்குது. சி, ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை.
சொல்லிட்டே இருக்கேன், இந்த அம்மா எவ்வளவு ஓவரா பேசுது பாருங்களேன். அஞ்சு, இதுக்கு மேல பொறுமையே இல்ல. ஆன்ட்டி பாருங்க ஆன்ட்டி, எந்த அளவுக்கு நான் மாறி நல்ல மனுஷனா மாறி இந்த அளவுக்கு இருக்கேன்னா ஏன் ஆன்ட்டி இவங்க இப்படி என்ன மாத்தணும்னு நினைக்கிறாங்க? ச்சே, சத்தியமா நினைச்சு பார்க்கல. ஆர்த்திமா கிளம்பலாமா?
இங்க பாருங்க, என் புருஷன் கெட்டவனா தான் இருந்தான், நான் இல்லைன்னு சொல்லலை. எந்த அளவுக்கு கெட்டவனா இருந்தான்னு இந்த உலகத்துல எல்லாருக்குமே தெரியும். அந்த அளவுக்கு கெட்டவனா இருந்தான். அவனை இந்த அளவுக்கு நல்லவனா மாற்றி மனுஷனா எல்லாரும் மதிக்கக்கூடிய மனுஷனா மாற்றி என் கூட நான் வாழ வச்சிட்டு இருக்கேன் தெரியுமா? இப்போ என் புருஷன் எனக்காகவே வாழ்றான், அது உங்களுக்கு தெரியுமா? தெரியாம எதுவும் பேசாதீங்க. அந்த எந்த அளவுக்கு மாறிட்டாங்கன்னு எனக்கு தான் தெரியும். இங்க பாருங்க, இந்த செல்லக்குட்டியை எனக்கு அஞ்சு தரேன்னு சொல்லிட்டாங்க, அதனால நாங்க பார்க்க வந்திருக்கோம். நீங்க தேவையில்லாம நல்லா போற குடும்பத்தை குட்டையை கிளப்பிட்டு இருக்காதீங்க, சரிங்களா? குழந்தைய பார்க்க வந்தீங்களா? பார்க்க வந்துட்டு உங்க வேலை என்னமோ அதை பார்த்துட்டு போங்க. சும்மா அடுத்த குடும்பத்தில் என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு பார்த்துட்டு அந்த குடும்பத்து பிரச்சனையை தாமே தாமேல தூக்கி போட்டுட்டு அந்த குடும்பத்தில் என்னடா குட்டையை கிளப்பலாம், அந்த குடும்பத்தில் என்னடா பிரச்சனையை உண்டு பண்ணலாம், ஏது பண்ணலாம் என்ன பண்ணலாம்னு யோசிச்சு யோசிச்சு உங்கள் மூளை நீங்கள் வீணாக்கிக்கிடாதீங்க. உங்கள் குடும்பத்தில் என்ன நடக்குது, உங்கள் குடும்பத்தில் என்ன பேசணும் அதை மட்டும் யோசிங்க. சும்மா அடுத்து உங்கள் மூக்கை நுழைச்சிட்டு தெரியாதீங்க. அவ்வளோதான் சொல்லிட்டேன். வந்தோமா உங்கள் வேலை என்னமோ அதை பார்த்தோமா போன மாதிரி இருங்க. அதை விட்டுட்டு இங்கே ஏதாவது பிரச்சனை பண்ணக்கூடாது. என்னங்க அஞ்சு, நான் ஏதாவது தப்பாக பேசியிருக்கேனா சொல்லுங்கள். ஏதாவது உங்கள் மனசு கஷ்டப்படுற மாதிரி பேசியிருந்தா சாரிங்க அஞ்சு. அம்மா உங்களுக்கு தான் நீ பேசுனதெல்லாம் சரிதான். ஆனால் அவங்க என் சம்மந்தி, அவங்க சம்மந்திக்கு பேச வேண்டியதுக்கு எல்லாம் இருக்கு, உரிமையும் இருக்கு. அவங்க அதனால பேசுகிறாங்க. நீ இந்த மாதிரியெல்லாம் பேசக்கூடாதும்மா, யாரோ எவரோ போல. எங்கள் லைஃப்பை வீணாக்குற மாதிரி இவங்க பேசுறாங்க. என் ஹஸ்பண்ட் எதுக்கு இவங்க தேவையில்லாமல் இழுத்து பேசணும்? கெட்டவராக இருந்தார், சரி ஓகே, உங்கள் பிரச்சனை உங்களோட முடிஞ்சு போச்சுல. இப்போ எதுக்கு ஆண்டி, எதுக்குமா எங்கள் என் ஹஸ்பண்ட் அவங்க பேசணும் இழுத்து? அதனால எனக்கு கோபம் வரதான் செய்யும். என் ஹஸ்பண்டை யார் பேசினாலும் நான் கேட்க தான் செய்வேன். ஆமாம், சும்மாலாம் பார்த்துட்டு என்னால் இருந்துட்டு இருக்க முடியாது. அதனால நான் கேட்பேன் தான், அதனால தான் கேட்டேன். உங்களுக்கு ஏதாவது ஹர்ட் பண்ண மாதிரி பேசியிருந்தா சாரிம்மா. ம், என்னம்மா பேசுது இந்த அம்மா? சப்பா, இவன் எங்களை என்ன பாடுபடுத்திட்டேன்னா அந்த கோபம் எனக்கு இருக்கத்தான் செய்யும். அதுக்காக நான் ஏதாவது வாயில வந்தபடி பேச தான் செய்வேன். ஆ, இங்கே பாருங்க, இவர் இந்த அளவுக்கு பொறுமையாக இருக்காருன்னா அந்த அளவுக்கு அவரை மாற்றி வச்சிருக்கேன்னு நினச்சிக்கோங்க. தேவையில்லாமல் எங்களை இழுத்து பேசாதீங்க. இதுக்கு மேலே சொல்கிறதுக்கு ஒன்றும் இருக்காது. சம்மந்தியம்மா, ம், பேச விட்டு நல்லா வேடிக்கை பார்க்குறீங்களாக்கும். ஏன்டா இங்கெல்லாம் வந்தோன்னு இருக்கு. நான் கிளம்புறேன்.
ஏம்மா செல்வி, ஏம்மா நில்லுமா செல்வி. ஷோ கடவுளே, இங்க என்ன நடந்துச்சு இந்த அம்மா அப்படி கோச்சிட்டு போறா? ஐயய்ய ஆத்தி அஞ்சு, அவளா வந்தா அவளா தப்பு தப்புன்னு பேசுனா பாரு கோச்சிட்டு போறத. நம்ம என்ன பண்றது சொல்லு?
போனா போட்டு விடுங்க ஆண்டி. இந்த மாதிரி ஆளுங்களெல்லாம் என்ன பண்றதுனே தெரியல. நீங்க ஒன்றும் பெருசா எடுத்துக்கிறாதீங்க. இவனா
ஏங்க என்னங்க எத்தனை டைமுங்க உங்களுக்கு ஃபோன் பண்ணுறது, எடுக்கவே மாட்றீங்க. ஏங்க அப்படி என்னங்க நான் தப்பு பெருசாக பண்ணிட்டேன்? ஆ அப்பா கால் பண்ணுறாங்க, அப்பா கால் பண்ணுறதையும் எடுக்கல. நான் எத்தனை டைம் ஃபோன் பண்ணேன், நான் ஃபோன் பண்ணதையும் எடுக்கல. ஏங்க அப்படி கோச்சிட்டு ஃபோன் எடுக்காமல் இருக்கீங்க? ச்சே, இப்படிலாம் இருக்காதீங்க. உங்களுக்காக பிடிக்குமே நம்ம ஆசையாக குடல் குழம்பு வச்சு வச்சுருந்தாங்க தெரியுமா? சரி வருவீங்க சாப்பிட்றதுக்கு அப்படின்னு சொல்லி அவ்வளோ ஃபோன் கால் எடுக்கவே மாட்றீங்க. ஏன் இந்த மாதிரிலாம் பண்ணுறீங்க? நானும் அழுதழுதி மூஞ்சிலாம் பாருங்க ஒரு மாதிரி வீங்கி போச்சு. எவ்வளோ கஷ்டமாக இருக்கு தெரியுமா? ஏங்க அப்பெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க? எத்தனை காலங்க பண்ணுறது?
ஃபோன் பண்றதெல்லாம் இருக்கட்டும், இவன் என்ன நடு வீட்டில் வந்து உட்காந்துருக்கான்? சத்தியமா நான் இதை எதிர்பார்க்கலையே. இவன் இருக்கிறது தெரிஞ்சுனா எட்டி கூட பார்த்துருக்க மாட்டேன். இவனால கோ இவன் மேல கோவம் உள்ளதா ஓன் ஃபோனை நான் எடுக்கல. கடைசியில வந்து பார்த்தா இவன் வந்து உட்காந்துருக்கான். என்ன நடக்குது அஞ்சு? இவனை நீ இன்னும் எனக்கு தெரிஞ்சு இவனை நீ இன்னும் மறக்கல தானே?
என்ன என்ன வார்த்தை பேசுறீங்க?
என்னடா சரவணன் வந்து இப்படி நின்றுக்கிட்டு இப்படி எல்லாம் பேசுறானே, என்ன கோவம் அப்படியெல்லாம் அவனுக்கு அப்படின்னு எதுவும் நீங்க இன்னும் தப்பா எடுத்துக்க வேணாம் அத்தை. என் மனசுல பட்டதை நான் சொல்றேன், தப்பா நீங்க பெருசாவே என்ன எடுத்துக்காதீங்க. சாரிங்க அத்தை. அஞ்சு உண்மையை சொல்லு, இந்த விக்கியை நீ இன்னும் மறக்கல தானே? சொல்லு அஞ்சு. எப்ப பாரு இந்த விக்கியை பத்தி தான் என்கிட்ட பேசுற, எப்ப பாரு இப்ப கூட வந்திருக்கான், அன்னைக்கு வந்தான்னா அன்னைக்கு வந்தான்னா. என்ன அஞ்சு இதெல்லாம்? நீ மறக்கல தானே? ஏன் அஞ்சு மனசுல ஒண்ணு நினைச்சிட்டு என் கூட அப்படி பொய்யா வாழ்ந்துட்டு இருக்கா? நான் அப்படி என்ன பாவம் பண்ணேன்? உனக்கு ஒரு நல்ல லைஃப் கொடுக்கணும், உன்னை நல்லா பார்த்துக்கணும், உனக்கு ஒரு நல்ல கணவனா இருக்கணும், உனக்கு உண்மையா இருக்கணும்னு நான் நினைச்சேன் அஞ்சு. ஆனா இவ்வளோ கேவலமா நடந்துக்கிற, இப்படி இப்படி மறக்க முடியலன்னா ஏன் அஞ்சு என் லைஃபை ஸ்பாயில் பண்றா? எதுக்கு என் கூட வாழறேன்னு கேட்குறேன். ஏன் இப்படிலாம் இருக்க? எனக்கு தெரியும் சில பல விஷயங்கள் என் கூட நீ ஒத்து போகல. எனக்கு அப்பவே நினைச்சேன் நீ இவனை மறக்கல, நிஜமா இவன் இவனை நினைச்சிட்டு தான் நீ இருக்க அப்படின்னு அப்பவே நினைச்சேன் தான். அது உண்மையாவே நிரூபிச்சிட்டல, உண்மையாவே நிரூபிச்சிட்டல. அடிக்கடி வந்து உன்னை பார்த்துட்டு இருக்கான். நான் அன்னைக்கு சொன்னனே குழந்தை பிறந்த விஷயம் நீ சொல்லாம அவனுக்கு எப்படி தெரியும்னு. அப்படி ஆ ஊ இல்ல அப்படி இப்படின்னா இப்போ எப்படி தெரியும்? நீ சொல்லிதானே அடிக்கடி வந்துடுறான் பாக்குறதுக்கு, குழந்தைய பாக்குற ஷாக்ல உன்னை பார்க்க வர்றானா? சொல்லஞ்சு, குழந்தை பார்க்க வர்ற ஷாக்ல உன்னை பார்க்க வர்றானா? எனக்கு இதெல்லாம் பார்த்தா நம்புற மாதிரி தெரியலையே. அவ உன்னதான் பார்க்க வரான் போல.
இங்க பாரு அஞ்சு, நீ அப்பவே சொல்லியிருக்கலாம்ல எனக்கு சரவண இது விக்கியை மறக்கல, விக்கி ஞாபகமாக தான் இருக்கேன், ப்ளீஸ் உங்களுக்கு கல்யாணம் பண்ணலாம் ஒரு வார்த்தை சொல்லியிருந்தீங்கன்னா நான் போனா போ போயிருப்பேனே அஞ்சு. நீ அப்படி சொல்லலையே, நீ ரொம்ப நல்லா பேசுன, அவனை மறந்துட்ட, அவன் மேலே கோமாவே பேசுன, சரி ஓகே மறந்துட்ட அப்படின்னு தான் நான் நினைச்சேன். இப்போதானே புரியுது நீ மறக்கவே இல்லை அப்படின்னு.
என்ன பேசுற சரவணா? இவன் ஞாபகம் வச்சிருக்கான்னு உனக்கு தெரியுமா? சொல்லு, உனக்கு தெரியுமா? கண்டபடி உனக்கு தான் பேச தெரியும்னு பேசிட்டு இருக்காத சரவணா சும்மா. ஏங்க என்ன பேசுறீங்க? ஏங்க நான் எப்பங்க நான் ஞாபகமா இருக்கேன்னு நான் சொன்னேன்? ஏங்க இவ்வளோ தூக்கி அப்பாவே எரிஞ்சிட்டேங்க. இப்போ ஃபுல் அண்ட் ஃபுல் நீங்கள் தாங்க என்னோட மனசில் இருக்கீங்க. உங்களை விட யாருமே நினச்சி பார்க்க முடியாதுக்கு நீங்கள் எனக்கு அவ்வளோ அன்பு கொடுக்குறீங்க தெரியுமா? நான் எப்போங்க சொன்னேன் இவன் என் மனசில் இருக்கான்னு? இவனை நான் எப்போவே தூக்கி எரிஞ்சிட்டேனே. விளையாடுறீங்களா? இந்த முதல்ல பேசி மனசை க சத்தியமாக கஷ்டப்படுத்தாதீங்க ப்ளீஸ். உங்களை நான் கெஞ்சி கேட்குறேன்.
நடிக்காத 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 அத்தை, இவ கூட சேர்ந்துட்டு நீங்களும் ஜால்ரா போடாதீங்க. இவ மறக்கல அத்தை, இவ சொல்லாம எப்படி தான் குழந்தை பிறந்தது அவனுக்கு தெரிஞ்சிருக்கும். உடனே அவன் பொண்டாட்டி கூட்டிட்டு பார்க்க வரான். இவ சொல்லாம குழந்தை பிறந்த விஷயம் எப்படி தெரிஞ்சிருக்கும்? எப்படி இவ கூட்டிட்டு வரான்? ஏன் அத்தை ஏன் இப்ப குழந்தைய கொடுக்குற அளவுக்கு வந்துட்டா? அப்ப எப்படி இவன் மேல பாசம் இல்லாமையா? இவன் மேல பாசம் இல்லாமையா குழந்தைய கொடுக்குறேன்னு சொல்றா? சொல்லுங்க அத்தை. நான் என் மேல பாசம் இருந்திருந்தா நான் சொல்றதை கேட்பாள்ல. என் மேல பாசம் இருந்திருந்தா சரி நம்ம வீட்டுக்கார சொல்றாரு, அவர் பாத்துக்கிறேன்றாரு, யாராவது பெத்த குழந்தைய கொடுக்கறதுக்கு யோசிப்பாங்களா? சொல்லுங்க அத்தை. அப்போ இவ ஏன் கொடுக்குறா, எதுக்கு கொடுக்குறா? அவனை மறக்க முடியல, அவன் ஞாபகமா தான் இருக்கா, அதனாலதான் இவ கொடுக்குறா, அதனால தானே இவளால கொடுக்கறதுக்கு மனசு வருது. இல்லைனா எந்த தாயாவது தான் கஷ்டப்பட்டு பெத்த குழந்தைய இன்னொருத்தவனுக்கு இன்னொருத்திக்கு கொடுப்பாங்களா? மனசார கொடுப்பாங்களா? நம்ம நம்மளோட இப்போ என் மேலே என்ன கோவமா இருந்தாலும் என்ன பிரச்சனையா இருந்தாலும் நாம் அந்த குழந்தைய தனியாக கூட வளர்த்துக்கலாம், இந்த குழந்தைய நம்ம யாருக்கும் கொடுக்கக்கூடாது, நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு தான் எந்த பெத்த தாயாவது நினைப்பா. ஆனால் இவ நினைச்சாளா? இல்லை. உடனே அவனை கூப்பிட்டு உங்களுக்கு குழந்தை இல்லையா நான் தரேன் அப்படின்னு யாரா சொல்லுவாங்களா அத்தை? நீங்களே ஒன் ஒரு டைம் யோசிச்சு பாருங்க. அப்போ எனக்கு எவ்வளோ திங்க் பண்ணுவேன் நான். ஒருவேளை அப்போ மறக்கல போல இந்த விக்கிய, அதனாலதான் இவ்வளோ வேலை பண்ணிட்டு இருக்கான்னு அப்போ நான் யோசிப்பேன்ல. எங்க பாரு சரவணன், என் மேல கோவம் இருந்தா என் மேல கோவப்படுங்க, என்னையே திட்டுங்க. எதுக்கு அஞ்சுவ மனசை கஷ்டப்படுத்துறீங்க? கண்டது அதை இதையும் சொல்லி அந்த பிள்ளையை காயப்படுத்துறீங்க. அந்த பிள்ளை அப்படிலாம் கிடையவே கிடையாது. அந்த பிள்ளை என்ன மறந்துடுச்சு சுத்துற. உங்களுக்கே அப்பவே தெரியாதா? தெரியாம பேசிட்டு இருக்கீங்க. இங்க பாருங்க சரவணன், என்ன பிரச்சனை இருந்தாலும் என் கூட பேசுங்க பண்ணுங்க. அந்த பிள்ளை குழந்தை பிறந்த விஷயத்த சொல்லவே கிடையாது. என் ஃப்ரெண்டு யதார்த்தமா ஹாஸ்பிட்டலில் பார்த்துட்டு என்கிட்ட வந்து சொன்னான். என்ன மாதிரியே இருக்குன்னு சொல்லவும் மட்டும்தான் நான் ஹாஸ்பிட்டலுக்கு என் பொண்ணுகிட்டே கூ கூப்பிட்டு வந்து பார்க்கறதுக்கு வந்தேன், அவ்வளோதான். அதை விட்டுட்டு நீங்க ஏங்க அஞ்சுவை கஷ்டப்படுத்துறீங்க? ஆ அஞ்சு ஏன் கஷ்டப்படுத்துறீங்க? என் ஒய்ஃபை பாவம் பார்த்து என் ஒய்ஃபுக்கு குழந்தை இல்லைங்கிற விஷயத்த தெரிஞ்சு அதை பாவம் பார்த்து தான் இந்த குழந்தைய கொடுக்குறேங்கிறதுக்கு அவங்க ஒத்துக்கிட்டாங்க. அதை விட்டுட்டு நீங்க ஏங்க சும்மா பாவம் அந்த பிள்ளைய போட்டு வேதனைப்படுத்திட்டு இருக்கீங்க?
அந்த பிள்ளையவ தரேன் தரேன்னுச்சு, அதுவும் எவ்வளவோ தர முடியாதுன்னு சொன்னுச்சு. என் ஒய்ஃப் கெஞ்சி நான் கெஞ்சி அதுக்கப்புறம் தானே கொடுக்குறேன்னு ஒத்துக்கிருச்சு. இப்படி பேசுறீங்க? இப்படிலாம் நீ அந்த பிள்ளை மேல பாசமா இருந்தா இப்படிலாம் பேச மாட்டியே சரவணன். இப்படி பேசுறீங்க, அந்த பிள்ளைய பாவம் அப்படி கஷ்டப்படுத்துறீங்க. இப்படிலாம் அந்த பிள்ளை மேல நீங்க உண்மையான லவ்வா இருந்ததா இப்படியெல்லாம் கஷ்டப்படுத்த மாட்டீங்க சரவணன். டே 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 என்ன ஏத்தி விட்டுட்டு இருக்கியா? ஏத்தி விட்டுட்டு இருக்கியான்னு கேட்டேன். ஓ நாடகத்தை நீ நிறுத்துடா. நீ எவ்வளோ பெரிய கேடி தில்லாலங்கடின்னு எனக்கும் தெரியும், எல்லாருக்கும் தெரியும். தெரிஞ்சுக்கிட்டே உன்னை இந்த வீட்டுக்குள்ள விட்டு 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 விட்டுட்டு இருக்காவ. எதுக்குன்னு எனக்கு தெரியல. இவ பெர்மிஷன் இல்லாம நீ வந்துட்டு போயிட்டு இருக்கா, இந்த அஞ்சு பெர்மிஷன் இல்லாம நீ வந்து போயிட்டு இருக்கான்னு கேட்டேன். அவ பெர்மிஷன் கொடுக்கறதுனால தானே இந்த வீட்லயும் ஒத்துக்கிறாங்க, நீயும் வந்து போயிட்டு இருக்க. இந்த ஒரு விஷயத்தினால தான் எனக்கு அஞ்சு கிட்ட பேசுறதுக்கு சத்தியமா சுத்தர பிடிக்கல.
இங்கே பாருங்க, ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க. அப்போ நான் ஃபிக்ஸே பண்ணிட்டீங்களா? ஏ விக்கி கூட நான் பேசுகிறேன், நான் பர்மிஷன் தரேன், வர்றதுக்கு போகிறதுக்கு வாங்கன்னு கூப்பிட்றேன் அப்படின்னு நீங்கள் ஃபிக்ஸே பண்ணிட்டீங்க, அப்படி தானே?
ஓ ஆமா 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 தான் நான் சொல்றேன்.
ஏப்பா, ரெண்டு நேற்றுலேருந்து ஃபோன் எடுக்க மாட்டேன்ட்ட, இப்போ தான் வர்ற. வந்ததும் வராங்களையும் அவள்கிட்ட எப்படியாப்பா சண்டை போடுறது? ஆ, அவளே இப்போ பிள்ளை பிறந்து பத்து நாள் தான் ஆகுது, அவளே மனசொடைஞ்சு போயிருக்கிறா. இந்த மாதிரி நேரத்தில் ஆளாளுக்கு அவளை போட்டு டார்ச்சர் பண்ணி அவளை ஏன்ப்பா இவ்வளோ கஷ்டப்படுத்திட்டு இருக்கிய?
ஆமா, நான் தான் வேணும்னே கஷ்டப்படுத்திட்டு இருக்கேன். எல்லாமே இங்க பாருங்க அத்தை, எல்லாமே உங்க பொண்ணு அஞ்சு பண்ற வேலை அத்தை. அவ தான் அப்படிலாம் பண்றா. நான் கஷ்டப்படுத்தணும்னு எனக்கு என்ன ஆசையா? அப்படிலாம் கிடையவே கிடையாது. அவ்வளோத்தையுமே இவ தான் பண்றா, நான் பண்ணவே கிடையாது. புரிஞ்சுக்கோங்க அது முதல்ல.
அட நீ வேறப்பா, இதில் புரிஞ்சுக்கிறதுக்கு என்ன இருக்கு? ஆ சரி விடுங்க, பேசுனதெல்லாம் பேசியாச்சு, விட்டு தொலைங்கம்மா. அஞ்சு விட்டு தள்ளுமா. ஏம்மா ஆர்த்தி, உன் புருஷனை கூட்டிகிட்டு நீ கிளம்பு. இல்லைம்மா, இவ்வளோ தூரம் இவர் பேசுவாருன்னு சத்தியமாக நான் நினைக்கவே இல்லை. இவ்வளோத்தையும் மனசில் வச்சுக்கிட்டு தான் என்னோட ஃபோன் கால்ஸ் இவர் அட்டன் பண்ணாமல் இருந்தாரோ எனக்கு நல்லா தெரியுது. இதனால தானே இவர் நான் ஃபோன் பண்ணுறதுக்கெல்லாம் இவர் அட்டன் பண்ணாமல் இருந்திருப்பார் போலம்மா. ஆனால் இவ்வளோத்தையும் மனசில் நினச்சிட்டு என்கிட்ட ரெண்டு மூணு நாளாக பேசினாருன்னு என்னால் நம்பவே முடியல. அன்னைக்கே வாய் விட்டார், நான் தான் குழந்தை பிறந்த விஷயத்தை விக்கிக்கிட்ட சொன்னேன்னு. அப்போவே எனக்கு டவுட் வந்துச்சு, அப்படியே மறைச்சிட்டாரு.
ஆமா ஆமா, அன்னையில இருந்தே எனக்கு சந்தேகம்தான் ஓ மேல. நீ இன்னும் அந்த விக்கியை மறக்கல. நான் வட்டிச்சு சொல்லுவேன் அஞ்சு, நீ இன்னும் மறக்கல அஞ்சு, நீ இன்னும் மறக்கவே இல்லை. ஏன் கூட இவ்வளோ மாசமா நீ பொய்யா தான் வாழ்ந்துட்டு இருக்க அஞ்சு, பொய்யா தான் வாழ்ந்துட்டு இருக்க. ஆனா சத்தியமா இப்போ வரைக்கும் நான் சொல்றேன், நான் அப்படி கிடையவே கிடையாது. நான் உண்மையா ரியலா தான் வாழ்ந்துட்டு இருக்கேன். ஆனா நீ நீ பொய்யா வாழ்ந்துட்டு இருந்திருக்க இவ்வளோ மாசமா.
சரி விடு அஞ்சு, சரவணன் தம்பி ஏதோ கோவத்தில் இருக்குடி, நீயும் கூட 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 பேசுன அப்படின்னா சண்டை பெருசாக தான் ஆகும். நீயாவது வாய மூடு, இல்லை அந்த தம்பியாவது வாய மூடு. ஆளாளுக்கு எல்லாம் பேசிகிட்டு இருந்தால் என்ன ஆகுறது?
சரவணன் ப்ளீஸ் அஞ்சு அப்படிலாம் பேசாதீங்க. உங்ககிட்ட நான் எவ்வளோ வேணாலும் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். என்னால் உங்கள் ரெண்டு பேருக்குள்ள எந்த சண்டையும் வேண்டாமே. ஏய், உன்னால தான்டா என் வீட்டில் பிரச்சனையே, என் ஃபேமிலிக்குள்ள உன்னால தான் பிரச்சனை, வேற யாராலையும் கிடையாது. நடிக்கிறியா?
சரவணன் வாய் மூடுறீங்களா? நீங்கள் தான் ஓவராக பேசிகிட்டு இருக்கீங்க, அதான் முத தெரிஞ்சுக்கோங்க.
வந்துட்டார் இப்பதான். அவனை மறக்கல இவனை மறக்கல.